இன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை வந்து அரசர் நல்லா ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவர் என்ன பண்ணுறாரு, மகிழ்ச்சியாக வந்து பொழுது போகிறதுக்கு விரும்புவார். அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு அருவியெல்லாம் அருமையாக கொட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துல சில நாட்கள் வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நினைக்கிறாரு. அதே மாதிரி அவர் கொஞ்சம் படை வீரர்கள் கூட்டிகிட்டு அமைச்சரோட அப்படியே போய் அங்கே போய் ஒரு டென்ட் அடித்து தங்குறாங்க. ரெண்டு நாள் சந்தோஷமாக போகுது. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ அமைச்சர் வர்றாரு. வந்து அரசு, நம்மளுடைய முகாம்லேருந்து ஆயிரம் பொற்காசுகள் வந்து திருடு போயிடுச்சு, எடுத்து யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அரசருக்கு சரியான கோபம் வந்துருச்சு. இதை திருடருக்கு வந்து வெளியிலேருந்து திருடன் வரப்போகிறான், முகாமில் இருக்கிற ஆறோ ஒருத்தர் தான் திருடிப்பாங்க, நம்ம முகாமில் பத்து வீரர்கள் தான் இருக்கிறாங்க, எவனோ ஒருத்தன் தான் திருடிருக்கோன்னு அப்படின்னு சொல்லி போய் ராஜா சொல்கிறாரு. நேர்மையான வீரர்களோட மனசு வந்து நோகக்கூடாது, உண்மையான திருடனை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா ஆயிரம் பொற்காசு நீங்கள் தான் தரணும்னு சொல்லி போட்டு அமைச்சர்கிட்ட அவர் சொல்லிட்டார். என்ன செய்கிற செய்யறன்னு சொல்லி போட்டு அமைச்சருக்கு ஒரே குழப்பம். இருந்தாலும் எப்படி திருடனை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு யோசிக்கிறார். நல்ல வழி ஒன்று அவருக்கு யோசி யோசனைக்கு வருது. அரசே, மந்திர கழுதை ஒன்று இங்கே சுற்றிட்டு இருக்குது, அது உண்மையான திருடனை கண்டுபிடிச்சி சொல்லு அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்கிறாரு. மந்திர கழுதையா, திருடனை அது கண்டுபிடிக்குமா? நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனால் திருடனை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. வெளியே போன அமைச்சர் பண்றாரு, ஒரு கழுதையோடு அங்கே வர்றாரு. அந்த கழுதையை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு அதை சுற்றி திரை சீலைகள் வந்து தொங்க விடுறாரு. அதாவது அதை மறைச்சி சீலைகளாக தொங்க விடுறாரு. பத்து வீரர்களையும் கூப்பிட்றாரு. நீங்கள் ஒவ்வொருவராக திரைச்சீலை வந்து விளக்கிட்டு உள்ளே போகணும். உள்ளே ஒரு மந்திர கழுதை இருக்குது, பொற்காசுல வந்து எவன் திருடனானா அவன் அதோட வாழை தடவுனதுமே அது கத்து, திருடன் வந்து பிடிச்சி போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. ஒவ்வொரு ஒவ்வொரு வீரனும் அப்படியே திரைச்சீலையை விளக்கிட்டு உள்ளே போகிறான், வாழை தடவிட்டு வெளியே வராங்க. இங்கே நடக்கிறது பூரா ராஜாவும் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காரு. பத்து வீரர்களும் அப்படியே உள்ளே போயிட்டு க வர்றாங்க. கழுதையோட வாழை தொட்டு தொட்டு வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கழுதை வந்து சத்தம் போடவே இல்லை. அமைச்சரே, கழுதை தான் சத்தம் போடலையே, இவங்க யாரும் திருடலையா, பொற்காசல் தானே பறந்து போயிடுச்சா அப்படின்னு சொல்லி போட்டு ராஜா கேட்குறாரு. அரசே, மந்திர கழுதை கத்தாட்டியுமே உண்மையான திருடனை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யார் திருடன் அப்படிங்கிறது சித்த நேரம் இல்லாமல் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்கிறாரு. ஒவ்வொரு வீரனையுமே பத்தாண்டி கூப்பிட்றாரு. அவனோட கையை வந்து மோந்து மோந்து பார்க்குறாரு. யார்? அமைச்சர். இவன் திருடன் இல்லை, இவன் திருடன் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே வர்றாரு. அப்படி சொல்லிகிட்டே வரப்போ கடைசியாக வந்த அந்த வீரனுடைய கையை மோந்து பார்க்குறாரு. இவன் தான் திருடன் அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் சொல்கிறாரு. அவன் திரு திருன்னு முழிக்கிறான். கடைசியில் நீ தப்பிக்க முடியாது, திருடன் வந்து ஒப்பு ஒப்புக்க ஒப்பு ஒப்புக்கலைன்னா உன்னைய வெளுத்து போடு அப்படின்னு சொல்லி போட்டு அமைச்சர் மிரட்டுறாரு. அப்புறம் ராஜா கிட்ட சொன்னாடி இவனுக்கு தூக்கு தண்டனையே கொடுக்கலாம்னு சொல்லி போட்டு ராஜா கூட சொல்கிறாரு. ஐயா, என்னை மன்னிச்சிருங்க சாமி, எனக்கு ஆசை அதிகப்பட்டு ஆசை அதிகமாக போச்சு, அதனால் நான் திருடிட்டேன், என்னைய தயவுசெய்து விட்டுருங்கன்னு சொல்லி பொ பொற்காசுகள் கூட கொண்டு வந்து திருப்பி கொடுக்குறான், கெஞ்சினாவன். அப்போது அரசன் வந்து கை காட்டுறாரு. அந்த திருடனை வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அமைச்சர் வந்து அப்படியே கை மோந்து பார்த்து எப்படி திருடனை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு போட்டு ராஜா கேட்குறாரு. யார்கிட்ட? அமைச்சர்கிட்ட. கையை மோந்து பார்த்து எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி போட்டு ராஜா கேட்குறாரு. அரசே, அந்த கழுதை வந்து சாதாரண கழுதை, மந்திர கழுதைலாம் கிடையாது. அதோட வாலில் கற்பூரத்தை வந்து பொடி பண்ணி தடவி வச்சுருந்தேன். திருடன் வந்து அந்த கழுதையோட வாலை தடவினான அது கத்துன்னு நான் சும்மா நான் சொன்னேன். எவன் அதனால் வந்து எவன் திருடனோ அவன் அந்த வாலை வந்து தடவ மாட்டான்னு நான் ஒரு கணக்கு போட்டேன். அதே மாதிரி நடந்துருச்சு. மற்றவங்க ஒன்பது பேர் வந்து ந தடவிக்கிறாங்க, அது கத்தலை. இவன் தடவுனா வந்து சத்தம் போடணும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு தடவ முட்டான். இவன் கையில் அந்த கற்பூர வாசனை இல்லை. பாக்கி ஒன்பது பேர்த்து கையிலையும் அந்த தடவத்துக்கு உண்டான கற்பூர வாசனை அடிச்சது, இவன் கையில் அடிக்கலை. அப்படி தான் கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மந்திரி சொன்னாராம். இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மூளையை முக்கியமான நேரத்தில் நாம் பயன்படுத்தணும். அறிவுபூர்வமாக சிந்திச்சோம்னா நாம் எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.